உடனே லெட்டர் மத்தியானம் மத்தியானம் லெட்டர்
சார், பையனை சீக்கிரம் அழைச்சிட்டு வர மாதிரி
நாங்கள் ஃபாலோ பண்ணி அது கேட்டிருக்கோம். அது மாதிரி பண்ண
முன்னாடி பட்டு
அதான் நரம்பு அடிபட்டு காலில் சொன்னாங்க. அதான் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தாங்க. கால் பண்ணுறது நண்பர்கிட்ட பேசியிருக்கோம்.
சீக்கிரம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி
பண்ணிட்டு
தலைவர், அந்த துப்பாக்கி சூடு நடத்தி விசைப்படகும் வந்து அரெஸ்ட் பண்ணது ஒரு முப்பது நாற்பது வருஷ காலத்துக்கு பிறகு இதான் ஃபர்ஸ்ட்.
ஆமா, நம்ம மினிஸ்டர் சொல்லியிருக்கோம்.
இதான் இதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா துப்பாக்கி சூடு நடத்தின பிறகு போட்டை விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம இந்தியாவில் வந்து நம்ம காயத்துக்கு மருந்து போட்டு அவங்களை காத்து பண்ணுவோம். ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் முறை முப்பது நாற்பது வருஷத்துக்கு பிறகு போட்டையும் ஆளை கொண்டு போய் அவங்க நாட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது இதுதான் ஃபர்ஸ்ட்.
இல்லை, பாஸ்
அதனால வந்து இந்த போட்டையும் ஆளையும் கொஞ்சம் சீக்கிரம் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க சார்.
கொண்டு வந்து நான் எழுதியிருக்கேன், லெட்டர் எழுதியிருக்கேன், பேசியிருக்கேன், எம்பிகிட்டையும் பேசியிருக்கேன்.
ஆ கண்டிப்பாக ஆ சார், ஆ கண்டிப்பாக சார்.
பார்த்து பார்க்க நான் மதியானத்துல நடவடிக்கை நான் மதியானத்துல பேசிட்டு இருக்கோம். ஏன் ஏன் மதியானத்துல பேசிட்டு இருக்கோம்.
எடுத்து கொடுப்பாங்க.
அங்க இருக்கிற அங்க இருக்கிற நண்பர்கிட்டையும் சொல்லி பேசி அவர் பார்த்துட்டு இருக்காரு.
எல்லாருக்குமே அவ்வளோ அடி போட்டு அடிச்சிருக்காங்க
ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துருக்காரு. சொந்தமாக நமக்கு ஃப்ரெண்டு அவரு பேசுவார், பேசிட்டாரு.
மூணு பேர் குண்டடிப்பட்டிருக்காரு, ஒருத்தர் மறைக்கப்பட்டிருக்காங்க, ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்காங்க செய்தியிலே.
மத்திய தொடர்பு கொண்டு பேசிட்டே இருக்கோம்.
பதிமூணு பேருமே அவ்வளோ அடி அடிச்சிருக்காங்க சார். யாருமே நிற்க கூட முடியாம இருக்காங்க சார். எல்லாருமே அவங்க உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காங்க சார்.
நாலு மாசம் ஆகும் சார்.
போட்டு கட்டி நாலு மாசம் சார் ஆகுது.
நல்லது,
போட்டு ஆளுகளும் கொண்டு வந்து கொடுங்க சார் எங்களுக்கு.
ஐயா கொஞ்சம் முன்னாடி.
வாங்க வாங்க. என்ன என்ன என்ன?
வந்து வெளிநாட்டில் இருக்காரு. அவர் இன்னைக்கு நைட்டு தான் வராரு. இன்னைக்கு நைட்டு வந்த பிறகு நாளைக்கு காலை சிஎம் அவர்கிட்ட பேசினாரு. நம்ம எம்பியும் அவர்கிட்ட பேசியிருக்காரு. நம்ம செல்வனந்த் எம்பி. அவங்க வந்து நாளைக்கு காலையில் வந்த பிறகு செல்வனுக்கு பேசுறதுக்கு அந்த அடிப்பட்ட.
காரைக்கால் மீனவரை சேர்ந்த நான் சின்ன செந்தமிழோட அப்பா பேசுகிறேன். காரைக்கால் மீன் துறை முகத்திலிருந்து போட்டு கடலுக்கு சென்று மீன் பிடிக்க போயிருந்து கோடியக்கரைக்கும் ஸ்ரீலங்கா எல்லைக்கும் இடையில் மீன் பிடித்து கொண்டிருக்கும் போது கடற்படையினரால் சிறை சிறைப்பிடித்து விட்டார்கள். சிறைப்பிடித்தது இல்லாமல் ஷூட்டிங்கும் பண்ணியிருக்காங்க. ஷூட் பண்ணுறதுல மூன்று பேர் குண்டடிப்பட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்திருக்கார்கள், இலங்கை அரசு மருத்துவமனையில். அதில் வந்து செந்தமிழ் என்கிறவர் காலு கட்டாகி பிளேட்டுகளை வச்சதாக சொல்லிடுறாங்க. ஆனால் இதுவரையிலும் நாங்கள் அவரை நாங்கள் பார்த்ததில்ல. வாயால் பே பேச்சு மட்டும்தான் வந்திருக்கு. இதுவரையிலும் ஆளை இதுவரையிலும் கண்ணுலையும் காட்டல. இதுவரையிலும் நாங்கள் சிஎம்மு, மீன்துறை அமைச்சர், திருமுருக அமைச்சர் இவர்களெல்லாம் நான் சொல்லியிருக்கோம். இவங்க வந்து லெட்டராக வந்து இலங்கை அதிபருக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதுவரையிலும் இனிமேல் பட்டு அவங்கள சரியான முறையில் நாங்கள் மீட்டு தருவோம் என்று சொல்லியிருக்காங்க. நாங்கள் இதையும் நம்புகிறோம். எங்களுக்கு அரசு கோரிக்கை என்னென்னா, எங்களுக்கு எங்கள் பையன்களை சீக்கிரம் கூடிய விரைவில் எங்கள் மருத்துவமனைக்கு திருப்பி அனுப்பி வருமாறு எங்களை கேட்டுக்கிறேன். அதை சீக்கிரம் அனுப்பி வச்சா எங்கள் குடும்பம் எங்களுக்கு சந்தோஷமாக. எங்களை வந்து இது வரும் பையனை நாங்கள் பார்த்ததும் இல்லை. பார்த்து எங்களுக்கு ஒரு வீடியோ காலாக அனுப்பினா கூட நாங்கள் ஒரு நிம்மதியாக இருப்போம். அது கூட இல்லாமல் நாங்கள் வந்து மனம் முடஞ்சி போய் சங்கடத்தில் இருக்கிற பையன் இருக்கிறாரா இல்லையான்னு எங்களுக்கு கண்ணிலேயே காட்ட மாட்டுறாங்க. அதனால் எங்கள் அரசை நான் நன்றி கேட்டுக்கிறேன். சீக்கிரம் என் பையனை நம்ம தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்து சிகிச்சை பெறுமாறு நம் மிக தாயமுட அரசை நாங்கள் கேட்டுக்கிறோம். சிஎம்க்கு நான் லெட்ரு கொடுத்துருக்கேன். லெட்ரு கொடுத்ததோட அவர் நான் வந்து பேசி சொல்லின்னு சொல்கிறாரு. அங்கே பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு பேசி கொடுப்பாருன்னு என்று நம்புகிறோம். நம்பி கொடுப்பாருன்னு என்று நாங்கள் ரொம்ப நன்றியாக கேட்குறோம்.
எல்லாம் அனுப்பிச்சிட்டாரு. நீங்க ரெண்டு நாள் ஆகுது. ஆனா புதுச்சேரி அரசாங்கம் வந்து எதுவும் இது பண்ணல.
புதுசு அரசாங்கம் நாங்கள் கேட்டிருக்கோம். அவங்க செஞ்சு தரோன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் செஞ்சு கொடுப்பாருன்னு நம்புகிறோம். எங்கள் அரசு தான் எங்களுக்கு வழிவகுக்கும். நாங்கள் தனிப்பட்டாலும் நாங்கள் என்ன செய்ய முடியும்? சிஎம்மு சிஎம் எல்லாரும் சேர்ந்து தான் எங்களுக்கு வந்து ஒரு நன்மையாக எங்களுக்கு எடுத்து சொ- உரைத்து செய்ய வேண்டும். நாங்கள் வந்து யாரை தேடி போகிறோம்? உங்களை தான். நேற்று நடந்த சம்பவம் இன்னைக்கு தான் எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நாங்கள் வந்து மனுவாக கொடுத்துருக்குறோம். செஞ்சு தரோன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் நம்புகிறோம், செஞ்சு கொடுப்போம்.
பேர் சத்தியவாணி சார். நாங்கள் கிளிஞ்சல்மேடு மா காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு சார். எங்கள் போட்டு வந்து நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு அரெஸ்ட் ஆனது. நாங்கள் இன்ன வரைக்கும் எங்கள் ஆளுங்க யாரையும் நாங்கள் பார்க்கல சார். எல்லாருக்குமே வந்து மூணு பேருக்கு குண்டடிப்பட்டு ரொம்ப சீரியஸாக இருக்காங்க சார். என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல சார். ஆள் வழியே நாங்கள் பார்க்கல. மீதி பத்து பேருக்கு வந்து இரும்பு ராடால் அடித்து எல்லாருக்குமே கை கால்லாம் ஃப்ராக்சராக இருக்காங்க சார். அது நாங்கள் சார் மீன் மீன் பிடிக்க தானே சார் போனோம். நாங்கள் என்ன சார் தப்பு பண்ணோம்? அவங்க எல்லாருக்குமே ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து யார் சார் இந்த அதிகாரம் கொடுத்தா? அவங்கள ஷூட் பண்ணுறதுக்கு யார் சார் இந்த அதிகாரம் கொடுத்தா? நாங்களும் மனுஷங்க சார், எங்களுக்கும் உயிர் தானே சார். நாங்களும் வந்து சாதாரண மனுஷன் உயிர், எங்களோட உயிர் அவ்வளோ ஒரு இதாக போயிடுச்சா சார்? ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து கொலை பண்ணுற அளவுக்கு யார் சார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா இவங்களுக்கு? அவங்க மூணு பேரோட உயிர் அவ்வளோ உத்தரவாடி இருக்கு. ப- பத்து பேருக்கு வந்து இரும்பு ராடால் அடித்து அவங்க எல்லாருமே பெ- ஒரு இன்ன வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்கல சார். அவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல சார். நாங்கள் ஒரு சொத்து தேட ஒன்றரை கோடி ரூபாய் கட்டி தேடுறோம் சார்.
புதுச்சேரி அரசாங்கம் சார்பில் வந்து இந்திய நாட்டுக்கு வந்து கொண்டு வரோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா
சொல்லியிருக்காங்க சார். ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து அவங்க ஒரு ஆள் அங்கே ஹாஸ்பிட்டலில் மூணு பேர் சேர்த்து ஒருத்தர் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, காலை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க சார். அவங்களுக்கு என்ன ஆனிச்சு நாங்கள் இன்ன வரைக்கும் பார்க்கல சார். ஷூ ஷூட்டிங் பண்ணதுல வந்து அவங்க அங்கே இருக்காங்க. ஆ- அந்த ஷூட்டிங் பண்ணி அவங்கள அங்கே அழைச்சிட்டு போயிருக்காங்க சார். எங்கள் நாட்டுக்கு அனுப்பி வைக்கல சார். இந்த மாதிரி நடந்த அவங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
ரைட்டு, அப்ப சிஎம் மட்டும் சொன்னீங்க,
சிஎம் கிட்ட நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ம் கொண்டு வரோம், நாங்கள் அதுக்குள்ளே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க சார்.
சொல்லிட்டு வரணும்.
ஆனால் நடந்து இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு சார். அவங்க என்ன ஆனிச்சுன்னு தெரியல. அவங்களுக்கு குண்டடிப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் குண்டடிப்பட்டவங்களை எங்கள் நாட்டுக்கு அனுப்பி வைக்கணும். நாங்கள் தான் சார் அதெல்லாம் பார்த்துருக்கோம். குண்டடிப்பட்டு பட்டும் அவங்க செத்தாங்களா பொழைச்சாங்கன்னு பார்க்காம அப்படி நாய் இழுத்துட்டு போகிற மாதிரி இழுத்துட்டு போயிருக்காங்களே சார். இது என்ன சார் அநியாயம்? இங்க இங்க இந்த மாதிரி அநியாயம் எங்கேயாவது நடக்குன்னு சொல்லுங்க சொல்லுங்க சார் நீங்கள்.
நம்ம சிஎம் கிட்ட நீங்க நம்ம அரசாங்கம் ஏதாவது செஞ்சாங்களா இல்லையா?
இன்னும் எதுவும் செய்யல சார்.
எதுவுமே செய்யல.
நடவடிக்கை எடுக்கிறேன்னு தான் செய்யலை சார்.
அரசாங்கம் எதுவுமே செய்யல.
நடவடிக்கை எடுக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க சார்.
எடுக்கிறதா சொல்லிக்கிறாங்க.
இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல சார்.
எடுத்தா ரொம்ப நன்றி. சீக்கிரமா எங்களுக்கு ஆளு போட்டு.
இப்போ வரைக்கும் எடுக்கலையாமா? இப்போ வரைக்கும் எடுக்கலையா?
இப்போ வரைக்கும் இன்னும் எதுவுமே நம்மளுக்கு நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்காங்களான்னு
எ- எதுவுமே எடுக்கலையா?
இல்லை இல்லை, அது அனுப்பி லெட்டர் அனுப்பியிருக்கேன், போகிறேன்னு சொல்கிறாங்க.
கேட்குறாங்க.
சிஎம் அமைச்சிருக்காருக்கா?
ஆ, லெட்டர் அனுப்புங்க, அனுப்பி
இப்போ வரைக்கும் ஆனா வந்து அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இல்லையா?
இல்லை, இப்போ நாங்கள் இப்போ தான் வந்து கொடுத்துருக்கோம் சார்.
இதே இங்கே தான் தேடி வந்திருக்கோம்.
இப்போ இப்போ தான் இப்போ தேடி வந்து இப்போ தான்
இல்ல, மதியமே வந்து சிஎம் லெட்டர் அனுப்பிச்சிட்டாரு.
அது எங்களுக்கு இங்கே வந்த பிறகு தான் சார் தெரியும்.
இல்லை, அதெல்லாம் தெரியலப்பா, இப்போ சொல்கிறாங்க.
எங்களுக்கு தெரியாது சார். இப்போ தான் சொல்கிறாங்க சார். நாங்கள் வந்து சொன்னதுக்கு நாங்கள் லெட்ரு அனுப்பியிருக்கோம். அதுக்குள்ளே நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்.
யாருக்கு லெட்டர் கொடுத்த சொல்கிறாங்க.
உங்கள் படகு உங்கள் ஆளையும் நாங்கள் மீட் கொண்டு வரோம்னு சொல்கிறாங்க சார்.
ஓ,
போட்டு அரெஸ்ட் ஆகி போட்டு போட்டு போய் ஆளு போயிருந்து நாங்கள் அதை ஒன்று சொல்கிறோம். நாங்கள் ஏற்று ஒரு மூணு உயிர் ஊசலாடிட்டு இருக்கு சார்.
எங்கள் போட்.
அவங்க துப்பாக்கி ஷூட் பண்ணதில் அவங்க அவங்க உயிர் ஊசலாடிட்டு கிடக்கு சார். அதுக்கு என்ன எந்த இதுவுமே இல்லை இல்லை சார். அதை தான் சார் சொல்லிட்டு இருக்கோம்.